Nee Naan Kaadhal சீரியல்ல எல்லாருமே லாவண்யாவை அந்த இடத்துல பார்த்த உடனே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ராகவுக்கு பயங்கரமா கோபம் வந்து லாவண்யா கன்னத்திலேயே பலார்னு ஒரு அற அரைஞ்சு, இந்த ஜென்மத்துல அபியை தவிர வேற யாரும் என்னோட மனைவியா வர முடியாது அப்படின்னு ஓப்பனாவே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் abi வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு அப்ப சந்தேகமா இருக்கு, அந்த நர்ஸு கிட்ட கூட நீங்க தான் காசு கொடுத்து சொல்ல சொல்லியிருப்பீங்க அப்படின்னு அபியும் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் மது வந்து பாத்தீங்கன்னா நடந்த உண்மையை எல்லாமே எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் லாவண்யா வந்து பாத்தீங்கன்னா, இந்த abi உனக்கு ஏத்தவே இல்லை அப்படின்னு நான் கூடிய சீக்கிரமே நிரூபிக்கிறேன், நான் தான் உனக்கு ஏத்த ஜோடி அப்படின்னு லாவண்யா வந்து எனக்கு தாலி கட்டு கட்டு அப்படின்னு திமிரு படத்துல வர்ற வில்லி மாதிரி வந்து பாத்தீங்கன்னா டைலாக் பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஒரு வழியா வந்து பாத்தீங்கன்னா மதுவுக்கும் நம்ம வருணுக்கும் அதே மேடையிலேயே கல்யாணம் பண்ணி வச்சு அப்படியே அந்த மதுவோட கேரக்டரை முடிச்சு விட்டுட்டாங்க. இதுக்கப்புறம் மது இந்த சீரியல்ல இல்ல. அதுக்கப்புறம் வீட்டுல எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அபியை பத்தி புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மறுபடியும் நம்ம அபியோட வீட்டுல இருந்து அம்மா, அப்பா, அத்தை மூணு பேரும் வராங்க. அவங்க எதுக்காக வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஒரு வருஷம் ஆகி பிரியிற மாதிரி அந்த கான்ட்ராக்ட் விஷயத்த பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இப்போ raghav அப்போ போட்டது அதெல்லாம் இப்போ இன்ட்ரெஸ்டே இல்லை அப்படிங்கிறது தெரியும். டக்குன்னு நம்ம ஆகாஷ் போயிட்டு அந்த கான்ட்ராக்டை எடுத்துக்கிட்டு வராங்க. அந்த கான்ட்ராக்டை வாங்கி அஞ்சலி தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதை படிக்க விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு நம்ம ராகவும் அபியும் சேர்ந்து அதை பிடுங்கி கிழிச்சு போட்டுடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுல அஞ்சலிக்கு குழந்தை பிறந்த உடனே பிரியணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணம்லாம் எழுதி இருக்கு இல்லையா, அந்த கான்ட்ராக்டை படிச்சா முரளி பத்தின உண்மையெல்லாம் தெரிய வரும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு கிழிச்சு போட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து கோர்ட்ல இருக்கிற டைவர்ஸ் கேஸையும் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நம்ம அபியோட ஃபேமிலி எல்லாம் வந்திருக்காங்களாட்டுக்கு. ஸோ அது எல்லாத்துக்கும் ஓகே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம abi ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கிறாங்க. அதை பார்த்துட்டு முரளியும் சுந்தரியும் பயங்கர டென்ஷன் ஆகி வயிற்று எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.